வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாங்க பாறை மீன். இந்த மீனுடைய ரகசியம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா, இந்த மீனை நம்ம ஒரு வாரத்தில் 2 முறை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடலுக்கு என்ன மாதிரியான அற்புத மாற்றங்கள் நடக்கும் தெரியுமா? ஸோ இந்த மீனுடைய ரகசியம், இது நம்மளுக்கு உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள், இந்த மீனை யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முழு விவரத்தையும், இந்த மீன் சாப்பிட்டா என்ன மாதிரியான நோய்கள் நம்மளை விட்டு போகுங்கிறதையும் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். இந்த மீனுடைய ரகசியத்தை பார்க்கலாம். இந்த பாறை மீன் நம்ம தமிழ்நாட்டில் பாறை மீன், சுருமை, இதை ஆணிப்பாறை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷில் கிங்ஃபிஷ், சூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. இது வேகமாக வளராத ஒரு மீன். இது நீண்ட ஆயுள்களை கொண்டது. இது கடலுக்கு அடியில் வாழக்கூடிய மீன். ஸோ இதில் நிறையா புரதங்களும் கொழுப்புகளும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் இருக்குது. சாதாரண மீன்களோடு இதை ஒப்பிடும் பொழுது இதில் 2 மடங்கு அதிகமாகவே கொழுப்பு, புரதம், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதனால தான் இந்த பாறை மீன் ரொம்ப. ஸோ இந்த பாறை மீன் நம்ம உடலுக்கு செய்யக்கூடிய 10 அற்புதமான நன்மைகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவது மூளையுடைய சக்தியை 3 மடங்கு அதிகரிக்க செய்யுமாம். இதில் இருக்கும் THA மற்றும் ஒமேகா 3 நம்மளுடைய பிரெயின் செல்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுதாம். இதனால் நினைவாற்றல் கூட செய்யும், இந்த கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்க செய்யும், ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுமா. இது எல்லாமே நேச்சுரலாகவே நம்மளுக்கு அதிகரிக்கிறதுக்கு இந்த பாறை மீன்கள் நம்மளுக்கு உதவி பண்ணுது. இரண்டாவது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த பாறை மீன். அதுதாங்க இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுதாம். பாறை மீனில் நல்ல HDL சொல்லக்கூடிய அந்த கொழுப்புகளை உருவாக்குற தன்மை இருக்குது. ஸோ இது ஹை பிபி, அதாவது ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த அருமருந்தாக உதவி பண்ணுதாம் இந்த பாறை மீன்கள். ஸோ மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த மீன்கள் உதவி பண்ணுதாம். இதயம் சார்ந்த அனைத்து நோய்களையுமே குறைக்கிற தன்மை இந்த பாறை மீனுக்கு இருக்குதாம். அடுத்து மூன்றாவது நன்மை என்னென்னா விட்டமின் டி நிறைந்ததாம் இந்த பாறை மீன்கள். ஸோ நம்மளுடைய எலும்புகளுக்கு பல மடங்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாம். சூரிய ஒளியில் கிடைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு விட்டமின் டி, அதாவது சூரிய ஒளியில் மட்டும்தான் விட்டமின் டி இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஸோ நிறைய பேர்னால சூரிய ஒளியை பெற முடியாது, சில பேர்னால நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. ஸோ வீட்டிலே இருப்பாங்க வயசானவங்கெல்லாம். ஸோ அவங்க வீட்டுக்கு வெளியிலே போக மாட்டாங்க.
ஸோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம்னா அது இந்த பாறை மீன் தான். இந்த பாறை மீன்களில் விட்டமின் டி வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ விட்டமின் டியும் கால்சியம் ரெண்டுமே வந்து இந்த மீனில் இருக்குது. ஸோ ரெண்டுமே உங்களுடைய எலும்புகளை ரெட்டிப்பு, உங்கள் எலும்புகளுக்கு ரெட்டிப்பு பலத்தை கொடுக்கக்கூடியது, உங்கள் எலும்புகளை ஸ்ட்ராங்காக்கக்கூடியது இந்த மீன்கள். அடுத்து நான்காவது நன்மை என்னென்னா, உங்களுடைய மசில்ஸை நல்லா பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் 1 ப்ரோட்டீன் சோர்ஸாக இந்த மீன் வந்து விளங்குது. முக்கியமாக ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு, டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஃபுட்டுன்னா அது பாறை மீன் தாங்க. இதில் 100 கிராம்லேயே அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் நிறையா கிடச்சிரும். இதில் 25 கிராம் இயற்கையான புரதம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது 100 கிராம்லேயே உங்களுக்கு 25 கிராம் புரதம் மட்டுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாளுக்கு தேவையான புரதச்சத்துக்கள் உங்களுக்கு இந்த மீனிலே கிடைக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து ஒரு சூப்பரான நன்மை என்னென்னா, தைராய்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மீன்கள் வந்து உதவி பண்ணுது. இதில் அயோடின் ப்ளஸ் செலினியம் நிறையா இருக்கிறதுனால தைராய்டு கிளாண்டை சரியாக வேலை செய்ய வைக்கிறதுக்கு இந்த மீன்கள் உதவி பண்ணுது. ஸோ பெரும்பாலான பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும், முக்கியமாக பெண்களுக்கு தான் அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் பிரச்சனையினால் தைராய்டு ப்ராப்ளம்ஸ் நிறையா வருது. ஸோ அவங்க இந்த மீன்களை எடுத்து சாப்பிட்டு வரும்பொழுது அந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆக்கப்படும். தைராய்டு பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியில் வரலாம். அடுத்த ஒரு நன்மை என்னென்னா, இதில் வந்து விட்டமின் ஏ வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கிறதுனால கண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த உலர்றது, கண் பார்வை குறைபாடு, அதாவது மாலை கண் நோய், இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த மீன்கள் உதவி பண்ணுதாம். அடுத்து இந்த மீன்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவாக விளங்குது. ஏன்னா இது குழந்தைகளுடைய அந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான DHA வந்து இந்த மீன் வந்து கொடுக்குது. ஸோ DHAங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது இந்த மீனில் இருக்குது. ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும், வளரக்கூடிய அந்த குழந்தைகளும் கண்டிப்பாக இந்த மீனை சாப்பிடணும். அதனால தான் இதை வந்து டாக்டரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை வந்து வாரம் 1லேருந்து 2 முறை வந்து இதை எடுத்துக்க சொல்கிறாங்க. அடுத்த நன்மை என்னென்னா, உங்களுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஆன்டி ஏஜிங் ஃபுட்டாகவும் இந்த மீன் வந்து விளங்குது. ஏன்னா கொலாஜன் ப்ரொடக்டிவிட்டியை உயர்த்துறதுக்கு இந்த மீன் உதவி பண்ணுது. ஏன்னா வயது காரணமாக முகங்களில் வந்து சுருக்கம் ஏற்படும், அந்த கொலாஜன் வந்து உற்பத்தி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏஜ் ஆக ஆக முகங்களில் வந்து சுருக்கம் அண்டு டல்னஸ் ஏற்படும், கொலாஜனும் கம்மியாகும். ஆனால் இந்த மீன்களை எடுக்க எடுக்க கொலாஜன் உற்பத்தி வந்து அதிகமாகும். அந்த முகச்சுருக்கங்கள், அந்த முகத்தில் வரக்கூடிய அந்த ட்ரை ஸ்கின் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய ஸ்கின் நல்லா க்ளோயிங்கான ஸ்கின்னாக நீங்கள் நேச்சுரலாகவே பெற முடியும். ஸோ இந்த மீன்களை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை எடுத்தாவே போதுமானது. அடுத்த நன்மை என்னென்னா, உங்களுக்கு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு கூட்டித்தருமாம். இதில் விட்டமின் B12 இருக்குதாம், சிங்க் இருக்குதாம், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டு இருக்கிறனால உங்களுடைய அந்த இம்யூன் சிஸ்டத்தையே பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுதாம். ஸோ எந்த ஒரு வைரஸாக இருந்தாலும் பாக்டீரியாவாக இருந்தாலும் உங்களை தாக்கினா திருப்பி நீங்கள் அதை உங்களுடைய உடல் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையாக பல மடங்கு பெறதுக்கு இந்த மீன் வந்து உதவி பண்ணுதாம். அடுத்து 10வது நன்மை என்னென்னா, சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த மீனாக இது விளங்குது. இது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு கொண்ட ஒரு உணவு. ஸோ இதில் வந்து என்னது சுகர் வந்து 0 லெவலில் இருக்குது. ஸோ உங்களுடைய பிளட் சுகரை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு மீன் வந்து உதவி பண்ணுது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக இந்த மீனை உணவில் சேர்த்துக்கிறணும். இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பாறை மீனை நம்ம எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நம்ம இந்த மீனை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதனுடைய கண்களை நீங்கள் பார்க்கணும். அந்த கண்கள் நல்லா தெளிவாகவும் வெளிச்சமாக இருக்கணும். ஸோ அந்த கண் கொஞ்சம் அப்படியே மங்கி இருந்துச்சுன்னா அது வந்து பழைய மீன். அடுத்து இதனுடைய உடம்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா சற்று கடினமாக இருக்குமா, மிருதுவாக இருந்தால் அது பழைய மீன். அடுத்து இதனுடைய மீனுடைய மணம் வந்து கடல் வாசனை வரும். கடல் வாசனை வந்த உடனே அது ஃப்ரெஷ்ஷான மீன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக ஸ்மெல்லு வேறு மாதிரி கெட்ட நாற்றம் அடிச்சிச்சுன்னா இது பழைய மீன் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி சமைக்கும் பொழுது தான் நம்மளுக்கு அதில் உள்ள அனைத்து சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிய மீன் வந்து பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியும். அதிலே நம்ம கண்டுபிடிச்சி விடலாம் அது புதிய மீன் அப்படின்னு. ஸோ இந்த மீன்களை வந்து அதிகமாக எண்ணெய் ஊற்றி ஆயிலில் பொரிச்சு எடுக்காதீங்க. ஏன்னா நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ லைட்டாக குக் பண்ணி லைட்டான ஆயில் ஊற்றி நல்லா குக் பண்ணுங்கள். அடுத்து வேக வச்சு இல்லைன்னா குழம்பா வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு அதில் உள்ள நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே சேரும். அடுத்து இந்த மீன் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். மெர்க்குரி சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறவங்க இந்த மீனை எடுக்கக்கூடாது. கிட்னி ஃபெயிலியர், அதாவது ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. சில்ட்ரன்ஸ் வந்து 2 இயர்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் வந்து இந்த மீனை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஃபுட் அலர்ஜி, சில பேருக்கெல்லாம் சில ஃபுட்டை மீன் சாப்பிட்டா அலர்ஜி ஆகும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஃபுட்டை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அசிட்டிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்க, இந்த ஃபுட்டை வந்து தவிர்க்க வேண்டும். இந்த மீனை நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும்னா, ஃபஸ்ட்டு வீக் வந்து உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோட்டிங் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்கின்னு நல்லா சாஃப்டாகும். உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது வீக் என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அதாவது உங்களுடைய மன அழுத்தம் குறையும், நல்ல தூக்கம் வரும். அடுத்து உங்களுடைய முடி உதிர்தல் ப்ராப்ளம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் மூணாவது வீக் எடுக்கும் பொழுது உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் எல்லாமே நார்மல் லெவலுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ நண்பர்களே, இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பாறை மீனுடைய ரகசியத்தை நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. இதை அட்லீஸ்ட் வாரத்துக்கு 1 இல்லைனா 2 முறையாவது சாப்பிட வேண்டும். இது உடலுக்கு பலவிதமான அற்புத நன்மைகளை கொடுக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.